Praise Lord. ஆண்டவருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. pastor joyel babu அவர்களுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். வேதாகம கல்லூரியில் நாங்கள் ஒன்றாக இணைந்து படிக்க கர்த்தர் உதவி செய்தார். இது தொடர்ந்து ஆண்டவருடைய ஊழியத்தை இந்த பட்டணத்தில் நிறைவேற்ற கர்த்தர் இம்மட்டும் எங்களை நிலைநிறுத்தினதற்காக ஆண்டவரை ஸ்தோத்திரிக்கிறேன். ஆண்டவர் விசேஷித்த கிருபைகளை தந்து அவருடைய ராஜ்யத்தின் மகிமைக்காக பயன்படுத்துகிறதை எண்ணி கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். அருமையான ஒரு நல்ல பாடலை அவர்கள் வெளியிட கர்த்தர் உதவி செய்திருக்கிறார். இரட்சகர் வந்தாரே என்று சொல்லுகிற இந்த பாடல் மிக நேர்த்தியாக ராகத்தோடும் இசையோடும் அமைந்திருக்கிறது. நிச்சயமாகவே அநேகருடைய வாழ்க்கையில அது ஆசீர்வாதமாக ஆண்டவர் மாற்றுவார் என்கிறதை விசுவாசிக்கிறேன். ஆண்டவருடைய நாமம் இந்த பாடலின் மூலமாக மகிமையடைய இயேசுவின் நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். God bless you.
இரட்சகர் வந்தாரே, ரட்சிப்பு தந்தாரே.